இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சதும் சாவோட வாசல்ல இருந்து தப்பிச்சு வந்த தங்க வேட்டைக்காரனான நம்ம ஆட்டமி Corby தன்னோட குடும்ப வீட்டை மீட்டுட்டு போய் சொந்த மண்ணான கரேலியாவுக்கு திரும்பி வர்றான். ஆனா அங்க போனதும் தன்னோட குடும்பம் மொத்தத்தையும் யாருமே இரக்கமே இல்லாம போட்டு தள்ளி இருக்காங்கன்னு தெரிஞ்சதும் புது வாழ்க்கையை பார்க்கலாம்னு போகாம அவங்க குடும்பத்தோட மானத்துக்காக பழிவாங்க தீர்மானம் பண்ணிடுறான். இந்த படுகொலைக்கு காரணமான சோவியத் ரெட் ஆர்மியோட தளபதியான இகோர் டிராகனோவ் தலைமையிலான கொடூரமான படை ஒன்று நம்ம கோர்பியை விடாம துரத்திக்கிட்டே வர்றானுங்க. ஆனா நம்ம Corby சாதாரண ஆளு கிடையாதுங்க. அவனா யாருன்னா அடக்கவே முடியாத உறுதியும் சாவை கண்டு பயப்படாம சாக மாட்டேன்னு சொல்ற பிடிவாதமும் கொண்ட ஃபின்னிஷ வார்த்தையான sisu ஓட அச்சு அசல் உருவம்தான் அவன். அதனால தான் Tank, Blaine, ரயில்னு பெரிய படைகளோட வர்ற அந்த கும்பலை ஒரு தனி மனுஷனா நின்று தன்னோட குடும்பத்துக்கு நீதி கிடைக்க வன்முறையான வழியிலையும் ரொம்ப புத்திசாலித்தனமாவும் வேட்டையாடுறான்.